Hi dudes, I'm Doctor Suresh Seetharaman from Coimbatore. கோவையிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, +2வில் இப்போ எக்ஸாம், லேப் எக்ஸாமுக்காக எல்லாம் ரெடி ஆகிருப்பீங்க. லேப் எக்ஸாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செகண்ட் ஸ்லாட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஏற்கனவே தமிழக அரசாங்கம் வந்து லேபெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எனவே wish you all the best. உங்களுக்கு லேட்டாக சொல்கிறேன். ஏன்னா லாஸ்ட் 3 நாளாக ஒரு வேர்ல்டு பீஸ் சப்மிட்டில் நம்ம கனெக்ட் ஆனதுனால உங்களுக்கு கரெக்டான டைமில் என்னோடய விஷயத்தை கொடுக்க முடியல. Sorry, out of station. But anyway, எல்லோரும் நல்லபடியாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட எக்ஸாமினேஷன்ஸை நீங்கள் நல்லபடியாக பண்ணி நீங்கள் நினச்சதை விட நல்ல மார்க் வரணும். உங்களுக்காக நானும் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய ஃப்யூச்சர் டெஃபினட்டாக நல்லபடியாக அமையணும். அந்த மாதிரி உங்களோட ஃப்யூச்சர் ஆஸ்பெக்டில், கேரியர் ஆஸ்பெக்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது டெசிஷன் எடுக்க முடியல, ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது, நான் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலாம், என்ன மாதிரி ஸ்கில் கோர்சஸ் படிக்கலாம், இந்த மாதிரி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக என்னுடைய நம்பர் 9500680004 அப்படின்னு நம்பர் கூப்பிடுங்க. ஏற்கனவே நம்ம நல்லா சொல்லிட்டு இருக்கோமா, நம்ம ஜென்யூனாக தான் இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம வீடியோஸ் 1000த்துக்கு மேற்பட்ட வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நம்ம ஒரு கரியர் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து நம்மக்கிட்ட பேசலாமா, பேசினா ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்குமான்னு தெரிய வரும். எனிவே, அந்த ஆஸ்பெக்டில் தொடர்ந்து நிறைய இன்புட்ஸை எஜுகேஷனல் பாயிண்ட் ஆஃப் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சனிக்கிழமை அன்னைக்கு நீட் எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் போடாதவங்க side by side online applications போட்டுருங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, எல்லாரும் போடுறாங்க நானும் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நீட்டுக்கு போடுறதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுடைய குழந்தை எந்த அளவுக்கு பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு வில்லிங்னஸ் இருக்குது, நம்ம புஷ் பண்ணுறோமா, எல்லாரும் எழுதுறாங்கிறதுக்காக நம்ம எழுதுறோமா, சும்மா எழுதி தான் வைப்பமே அப்படிங்கிறதுக்காக நம்ம எழுதுறோமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா ஒரு நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ப்ரிப்பரேஷன் இல்லாமல், ஏன்னா இது ஆல் இண்டியா லெவலில் நடக்கிறதுனால நிறைய போட்டிகள் இருக்கிறதுனால நல்ல ப்ரிப்பரேஷன்ஸ் இல்லாமல் இதை எழுத முடியாது. அப்படி நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கெத்தாக நான் அடிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணி எழுதலாம். அதர்வைஸ் நீங்கள் உங்களுடைய எக்ஸாமினேஷன்ஸுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி இதில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ஓகே, மெடிக்கல் போகணும் அப்படிங்கிற அந்த எய்மோடு இருக்கிறவங்க, கொஞ்சம் பேக்ரவுண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் போகலாம். இல்லை என்னால் நல்லபடியாக மார்க் வரும், நான் இந்த தடவை அடிச்சிருவேன், போன தடவை நான் வெயிட் பண்ண, இந்த தடவை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்போர்ட்டிவாக இருக்கிறவங்க மட்டும் நீட் எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்கிற ஒரு தாழ்மையான சஜஷனை மட்டும் நான் சப்மிட் பண்ணுறேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் இந்த கல்வி கடன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய மார்க் எடுத்திருப்பீங்க, ஆனால் காலேஜுக்குள்ளே போக முடியாது. இப்போ வந்து காலேஜுக்கு போக முடியாமல் இருக்கனால வந்து நம்ம லோன் வாங்கி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருப்பாங்க. சில பேர் வந்து லோன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற டவுட்லாம் இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம தமிழக அரசாங்கம் புதுசாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்துலேருந்து நம்ம கூட்டுறவு சொசைட்டின்னு சொல்லுவாங்களே, நம்ம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கோஆப்ரேட்டிவ் பேங்க்னு சொல்லக்கூடிய கூட்டுறவு சொசைட்டிலையும் எஜுகேஷன் லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே நமக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான். நிறைய இதுக்கு முன்னாடி நேஷனலைஸ்டு பேங்க்கில் வந்து தான் போய் நம்ம வாங்குவோம். நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் போய் கேட்டோம், கிடைக்கல, அலைய விடுறாங்க. இந்த மாதிரி நம்மகிட்டே நிறைய பேர் பேசியிருக்காங்க. எவ்வளோ சார் பணம் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டால் அதிகபட்சம் 5 லட்ச ரூபா வரைக்கும் எஜுகேஷன் லோன் கொடுக்க சொல்லி நம்ம தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 5 லட்சத்துக்கு வந்து மற்ற வங்கிகளில் என்னெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணுவோமோ அதே முறைகள் தான் செயல்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் 1 லட்சம் வாங்குறதுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டே தேவையில்லை. 1 லட்சம் ஒரு மாணவருக்கு லோன் கொடுக்கறதுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டுமே நம்ம கொடுக்காம லோனை வாங்கிக்கலாம். அதுக்கு மேற்கொண்டு 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். இந்த 5 லட்சம் பணத்தை எப்போ சார் நான் திருப்பி தரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 4 ஆண்டு காலங்கள் வந்து படிக்கிறீங்க. உதாரணத்துக்கு இன்ஜினியரிங் படித்தா 4 ஆண்டு காலங்கள், இல்லை எம்பிபிஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த 4 ஆண்டு காலங்கள் முடிந்து அடுத்த ஒரு 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. 6வது மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் பணம் கட்ட ஆரம்பிச்சிடணும். அதுலேருந்து அதிகபட்சம் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்குள்ளே அந்த பணத்தை கட்டி முடிக்க சொல்கிறாங்க. அந்த வருஷம் வரைக்குமே உங்களால் அந்த பணத்தை கட்டி முடிக்க முடியாமல் போனால் மற்ற பேங்க்கெல்லாம் என்ன சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களோ அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் லோன் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோஆப்ரேட்டிவ் பேங்க்கையும் இந்த வருஷம் நீங்கள் அணுகலாம். அதில் 5 லட்சம் வரைக்கும் உங்கள் லோன் கிடைக்கிறங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் இதில் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோக்குள்ள எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்குறாங்களே, இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் படிக்கலாமா, ஏஐடிஎஸ் படிக்கலாமா, ஏன்னா பேரண்ட்ஸ் எல்லாரோட ஆசையும். இதில் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து பேசும் மனிதர்கள் உங்களுடன் சொல்லி இணையத்திலும் இதயத்திலும்.